உங்க வீட்டு செல்ல குழந்தைகள் படிப்புல படசுட்டியாவும் வாழ்க்கையில வெற்றியாளராகவும் எப்போதும் சந்தோஷமாவும் இருக்கணுமா? அதுக்கு கோயில் கோயிலா அலைய வேணாம். பெரிய பெரிய பரிகாரம் எல்லாம் செய்ய வேணாம். உங்க வீட்லயே உங்க அன்போட நீங்க சொல்லி கொடுக்கக்கூடிய சில எளிய ஆன்மீக பயிற்சிகளே போதும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இறைவழி தேடும் அன்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம வீட்டு செல்லங்களோட எதிர்காலத்தை பத்தின ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம குழந்தைகள் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும்னு நாம எல்லோருமே ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனா அதுக்கு வெறும் படிப்பு மட்டும் போதுமா? உண்மையான வெற்றிக்கும் மன நிம்மதியான வாழ்க்கைக்கும் சில ஆன்மீக பழக்க வழக்கங்கள் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? முதல்ல ஆன்மீகம்னா என்ன? குழந்தைகளுக்கு ஏன் இது முக்கியம்? What is spirituality and why is it important for children? ஆன்மீகம்னு சொன்ன உடனே பூஜை, புனஸ்காரம், விரதம்னு நினைச்சுக்காதீங்க. குழந்தைகளுக்கு நாம சொல்லித்தர வேண்டிய ஆன்மீகம் அப்படிப்பட்டது இல்ல. இது அவங்களோட மனசை பண்படுத்துற, நல்ல குணங்களை வளர்க்கிற, தன்னம்பிக்கையை அதிகரிக்கிற ஒரு அழகான வழி. சின்ன வயசுலயே அவங்க மனசுல நல்ல விதைகளை விதைச்சா அது பெரிய விருட்சமா வளர்ந்து அவங்களுக்கு நிழல் கொடுக்கும் இல்லையா? இந்த ஆன்மீக பயிற்சிகள் அவங்களுக்கு மன அமைதியையும் கவனம் சிதறாம ஒரு விஷயத்தை செய்யற திறனையும் கொடுக்கும். எது சரி எது தப்புன்னு பகுத்தறிகிற பக்குவத்தையும் மத்தவங்களை மதிக்கிற நல்ல குணத்தையும் வளர்க்கும். இதெல்லாம் அவங்களோட படிப்புலையும் எதிர்கால வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். குழந்தைகளுக்கு ஏற்ற எளிய ஆன்மீக பயிற்சிகள், Simple spiritual practices for children. சரி, அப்படி என்னென்ன பயிற்சிகளை நாம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு பார்க்கலாமா? முதலாவதா, தினமும் ஒரு நிமிஷம் நன்றி சொல்லுதல். 1 minute gratitude daily. காலையில எந்திரிச்சோன இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழக்குங்க. இன்னைக்கு எனக்கு நல்ல உணவு கிடைச்சதுக்கு நன்றி, அம்மா அப்பா அன்பா இருக்கிறதுக்கு நன்றி, நல்ல நண்பர்கள் கிடைச்சதுக்கு நன்றின்னு மனசுக்குள்ளேயோ வாய் விட்டோ சொல்லலாம். இது அவங்க மனசுல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை உருவாக்கும், திருப்தியான மனப்பான்மையை வளர்க்கும். இரண்டாவதா, எளிய மந்திரங்கள் அல்லது ஸ்லோகங்கள், சிம்பிள் ஸ்லோகாஸ் ஆர் மந்த்ராஸ். ரொம்ப கஷ்டமான ஸ்லோகங்கள்னா வேண்டாம். ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை சொல்லலாம், இல்ல சரஸ்வதி ஸ்லோகம், விநாயகர் அகவல் மாதிரி குழந்தைகளுக்கு புரியற சின்ன சின்ன ஸ்லோகங்களை சொல்லிக் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஓம் ஸ்ரீ கணேசாய நம, சரஸ்வதி நமஸ்துப்யம் மாதிரி. இது அவங்களோட மனசை ஒருமுகப்படுத்தவும் ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் உதவும். மூன்றாவதா, நல்ல கதைகள் மூலம் நன்னெறி, Moral values through storytelling. Ramayanam, Mahabharatam மாதிரி புராண கதைகள்ல இருந்தோ பஞ்சதந்திர கதைகள்ல இருந்தோ நல்ல நீதி கருத்துக்களை சொல்லுங்க. வாய்மையே வெல்லும், மத்தவங்களுக்கு உதவணும், பெரியவங்களை மதிக்கணுங்கிற மாதிரி நல்ல விஷயங்களை கதைகள் மூலமா சொன்னா அவங்க மனசுல ஆழமா பதியும்.
நான்காவதா, குட்டி தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி, Short meditation and breathing exercises. ஒரு நாளைக்கு 5 நிமிஷமே போதும். அமைதியா உட்கார்ந்து தன்னோட சுவாசத்தை கவனிக்க சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல விஷயத்த மனசுல நினைச்சுக்க சொல்லலாம். இது அவங்களோட கோபம், பதற்றம் எல்லாத்தையும் குறைச்சு மன அமைதியை கொடுக்கும். படிப்புல கவனம் செலுத்தவும் இது ரொம்ப உதவும். ஐந்தாவதா, இயற்கையோடு இணைதல், கனெக்டிங் வித் நேச்சர். வாரத்துக்கு ஒரு முறையாவது குழந்தைகளை பார்க், தோட்டம்னு கூட்டிட்டு போங்க. செடி, கொடி, பூக்கள், பறவைகள்னு இயற்கையை ரசிக்க சொல்லுங்க. முடிஞ்சா அவங்க கையால ஒரு சின்ன செடியை நட்டு வளர்க்க சொல்லுங்க. இயற்கை தான் மிகப்பெரிய ஆசான். அதுகிட்ட இருந்து பொறுமையையும் வளர்ச்சியையும் கத்துப்பாங்க. ஆறாவதா, பிறருக்கு உதவும் மனப்பான்மை, ஹெல்பிங் அதர்ஸ் லைக் சேவா. சின்ன சின்ன உதவிகள் செய்ய பழக்குங்க. வீட்டை சுத்தமா வச்சுக்கிறதுல இருந்து தேவைப்படுபவர்களுக்கு தங்களால முடிஞ்ச உதவியை செய்யறது வரைக்கும். ஈகை இசைப்பட வாழ்தல் இல்லையா? அடுத்தவங்களுக்கு உதவுறப்ப கிடைக்கிற சந்தோஷம் அவங்களுக்கு தன்னம்பிக்கையையும் சமூக பொறுப்புணர்வையும் கொடுக்கும். ஏழாவதா, நேர்மறை சுய பேச்சு, பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். தினமும் காலையில் எழுந்ததும் நான் திறமையானவன், என்னால முடியும், நான் சந்தோஷமா இருக்கேன், இது போன்ற பாசிட்டிவான வாக்கியங்களை அவங்களையே சொல்ல சொல்லுங்க. இது அவங்களோட தன்னம்பிக்கையை பல மடங்கு அதிகரிக்கும். சரி, இந்த பயிற்சிகளால் கிடைக்கும் நன்மைகள், பெனிஃபிட்ஸ் ஆஃப் these practices. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்யறப்போ உங்க குழந்தைகள் கிட்ட நீங்களே நல்ல மாற்றங்களை பார்ப்பீங்க. மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி, மென்டல் பீஸ் அண்ட் ஹாப்பினஸ். அவங்க மனசுல தேவையில்லாத குழப்பம், பயம் இல்லாம அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அதிகரித்த கவனம் மற்றும் நினைவாற்றல், இன்க்ரீஸ்ட் ஃபோக்கஸ் அண்ட் மெமரி. படிப்புல கவனம் சிதறாம நல்ல மார்க் வாங்குவாங்க. சிறந்த ஒழுக்கம் மற்றும் பொறுப்புணர்வு, பெட்டர் டிசிப்ளின் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நல்ல பழக்க வழக்கங்களோட பொறுப்புள்ள பிள்ளைகளா வளர்வாங்க. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அண்ட் கரேஜ். எந்த செயலையும் துணிச்சலோட நம்பிக்கையோட செய்வாங்க. நல்ல குணங்கள், குட் வர்ச்சூஸ். அன்பு, கருணை, மரியாதை, நேர்மை போன்ற நற்குணங்கள் எல்லாம் அவங்க கூடவே வளரும். வெற்றிகரமான எதிர்காலம், சக்சஸ்ஃபுல் ஃபியூச்சர். இதெல்லாம் சேர்ந்து அவங்களோட எதிர்காலத்தை ரொம்ப பிரகாசமாக்கும். பெற்றோர்களாகிய நாம சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பெற்றோர்களுக்கான சில குறிப்புகள், டிப்ஸ் ஃபார் பேரண்ட்ஸ். முதல்ல, கட்டாயப்படுத்தாதீங்க. Don't force. இந்த பயிற்சிகளை விளையாட்டு போல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிக் கொடுங்க. கட்டாயப்படுத்தினா எதிர்மறை விளைவுகள் தான் வரும். அடுத்து, நீங்களும் ஒரு உதாரணமா இருங்க. Be role model. நீங்க இந்த விஷயங்களை கடைபிடிச்சா குழந்தைகளும் உங்களை பார்த்து கத்துப்பாங்க. முக்கியமா பொறுமையா இருங்க. Be patient. ஒரே நாள்ல எல்லா மாற்றமும் வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் பழக்கப்படுத்த முடியும்.
அடுத்து வயசுக்கு ஏத்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. Age appropriate introduction. சின்ன குழந்தைகளுக்கு கதைகள், பாடல்கள் மூலமாகவும், கொஞ்சம் வளர்ந்த பிறகு தியானம், ஸ்லோகங்கள்னும் அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி அறிமுகப்படுத்துங்க. முக்கியமா அன்பும் ஆதரவும் கொடுங்க. Provide love and support. உங்களோட அன்பும் ஆதரவும் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியா அமையும். நம்ம குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களோட மன ஆரோக்கியத்துக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த எளிய பயிற்சிகள் அவங்களோட வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் வெற்றிகரமானதாகவும் மாத்துங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம அடுத்த தலைமுறை நல்ல சிந்தனைகளோடும் உயர்ந்த குணங்களோடும் வளர இந்த ஆன்மீக பயிற்சிகள் ஒரு கருவியா இருக்கட்டும். அவங்க வெறும் வெற்றியாளர்களா மட்டும் இல்லாம நல்ல மனிதர்களாகவும் ஜொலிக்கட்டும். அதுதான பெற்றோர்களுக்கு பெருமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான பல பயன்தரும் தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க குழந்தைகளுக்கு நீங்க என்ன மாதிரியான ஆன்மீக பயிற்சிகளை சொல்லி கொடுக்குறீங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அன்பு ஒன்றே அறநெறிய பெற்றுத்தரும்.